விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, சின்ன வெங்காயத்தில் வரக்கூடிய நுனிப்புழு அல்லது தாள் புழு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லார்வல் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த காம்பினேஷன் மருந்து வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரீசெண்ட் டைமில் விவசாயிங்கிட்டேருந்து அதிகப்படியாக வரக்கூடிய கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன வெங்காயத்தில் வரக்கூடிய இந்த தாள் புழு வந்து 2 மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டேங்குதுங்க, 3 மருந்து அடித்தாலும் கேட்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் அதிகமாக வருது. இதுக்கு வந்து மெயின் ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா, இப்போ இந்த சீசன் நட்ட எல்லாருக்குமே வந்து அப்படி தான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட்டும் வந்து சரியில்லை, சரியாக வந்து வெயில் அடிக்க மாட்டேங்குது, மழையும் வந்து சரியாக பெய்ய மாட்டேங்குது, அப்பப்போ மழை பெய்யுது, விட்டு விட்டு வெயில் அடிக்குது. இந்த மாதிரி ரீசனால் வந்து பார்த்தோம்னா இந்த லார்வல் இன்ஃபெக்ஷனுடைய பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனாலே வந்து பார்த்தோம்னா நம்ம நார்மலாக வந்து இந்த ப்ரொப்போனோபாஸு இல்லை எமாமெக்டின் இந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒன்று மட்டும் வந்து தனியாகவே அடித்தாலே வந்து நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா ப்ரொப்பனோபாஸு எமாமெக்டின் அப்படின்னு 2 மருந்து சேர்த்து அடித்தாலுமே வந்து அந்த அளவுக்கு வந்து கேட்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து ஃபார்மருக்கு வந்து கொடுத்து ரிசல்ட் நல்லா இருக்கிற 2 காம்பினேஷன் மட்டும் சொல்கிறேங்க. அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. அதோட ரிசல்ட் வந்து இதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். வந்து லார்வா வந்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா 10 லிட்டர் டேங்க்கில் ஒரு டேங்குக்கு வந்து பார்த்தோம்னா வின்சி பயோவில் வரக்கூடிய வின்சி அப்படிங்கிற மருந்து வந்து ஒரு டேங்குக்கு வந்து 5லேருந்து 20 ml, கூடவே வந்து பார்த்தோம்னா வில்லோவுட் கம்பெனியில் வரக்கூடிய எமாக்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய எமாமெக்டின் பென்சோயிட் வந்து ஒரு டேங்குக்கு 10 கிராமும், கூடவே வந்து பார்த்தோம்னா சிஞ்சென்டா கம்பெனியில் வரக்கூடிய karate அப்படிங்கிற மருந்து, அதாவது லாம்டா சைக்ளோத்ரின் 5% EC, இது வந்து பார்த்தோம்னா ஒரு டேங்குக்கு 20லேருந்து 25 ml. இது இல்லாமல் சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசங்க நம்ம லிங்கா கெமிக்கல் கம்பெனியில் வரக்கூடிய சிலிக்கோவேட், இது நாலுமே வந்து யூஸ் பண்ணும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ரெண்டாவது காம்பினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா அதே 10 லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்தோம்னா ஒரு டேங்குக்கு நம்ம வின்சி பயோவில் வரக்கூடிய வின்சி வந்து அதே வந்து 5லேருந்து 20 ml, அது கூட வந்து பார்த்தோம்னா டாட்டா கம்பெனியில் வரக்கூடிய takumi வந்து 10 கிராமும், கூடவே வந்து micronol கம்பெனியில் வரக்கூடிய biofis வந்து ஒரு டேங்குக்கு 30லேருந்து 50 ml, அது இல்லாமல் silicowet ஒரு டேங்குக்கு வந்து 5 ml use பண்ணும் பட்சத்தில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு காம்பினேஷன் வந்து தாள் புழு எங்கேயாச்சும் ஒரு சில இடத்துல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது காம்பினேஷன் வந்து கொஞ்சம் புழு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது காம்பினேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.